ஹாய் நண்பா, உங்களில் நான் உங்கள் ஆமாஸ் தமிழ். நம்ம அணையில் இருக்கிற சினிமா இந்த விஷயத்தில் ஏற்றம் முதல் இறக்கம் வரை எல்லாத்தையும் அலசி ஆராயிற அதே நேரத்தில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்? 2022 புது வருஷம், புதிய ஆண்டு, புத்தாண்டு வந்துருச்சு. அதுக்கு என்னப்பா ஸ்வீட் எடு கொண்டாடணும்னு சொல்ல போறியா அப்படிலாம் கேட்டிங்கன்னா, எப்படி இந்த வீடியோ நான் வரும்போது ஹாப்பி நியூ இயர் சொல்லலாமான்னு தெரில. எப்படி இந்த வீடியோ ஒரு வாரம் கூட ஆகலாம். மேபி எடிட்டிங் கொஞ்சம் டிலே ஆகலாம். இல்லை எனக்கு டென்ஷனாக இருந்தால் வீடியோ அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவேன். ஃப்ரீ டேத்தில் தான் அப்லோட் பண்ணுவோம். நம்ம மதன்குரி சேனல் மாதிரி டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணுற ஆள் கிடையாது. அவர் ஏன் இன்ஸ்பைரிங் தான், இருந்தாலும் நமக்கு டைம் கிடைக்கும் போது தான் பண்ணணும். எனக்கும் நிறைய வேலையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் ஹாப்பி நியூ இயர், புது வருஷம், புது சேனலில் வந்திருக்கோம். அந்த வருஷத்தில் இந்த புதிய ஆண்டில் எந்தெந்த படம் நம்ம வரப்போகிறது, என்ன மாதிரி படங்கள் இருக்க போகுது, நம்ம வெறித்தனமாக வெயிட் பண்ண வச்ச படங்கள் என்ன அப்படின்னு ஒரு எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு ஒரு லிஸ்ட் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 லிஸ்ட்டு எடுத்து போட்டு வச்சுருக்கேன். 5 மட்டும் தானே அப்படின்னு கேட்டால் வெயிட் பண்ணுங்கள், 5 போதும். மேபி வேறு என்ன படத்தை பற்றி பேசலாம் அப்படிங்கிறது நம்ம ட்ரெய்லர் எல்லா ட்ரெய்லர்லையும் தான் பேசுகிறோமே, அதனால் பிரச்சனை கிடையாது. 5 படம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வளம்னு பேசாமல் ஸ்டார்ட் பண்ணலாம். இது உங்களால் உங்கள் மெஸ் தமிழோட top 5 movie time, top 5 movies.
The next day.
First எடுத்துக்கிட்டா மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அதான்ப்பா நம்ம ஏலியன் வைப் பண்ண நம்ம அயலானோட அந்த குட்டி ஏலியன் தான் அயலான். இது இந்த வருஷத்தோட பெஸ்ட்டு மூவியாக இருக்கும். பேன் இண்டியா மூவின்னு சொல்கிறாங்க. பேன் இண்டியாவான்னு கரெக்டாக தெரில. சிவகார்த்திகனை நம்ம இன்ன வரைக்கும் பார்க்காத ஒரு வித்தியாசமான தோற்றத்தில் பார்க்க போகிறோம் அயலான் படத்தில். அயலான் படத்தை பொறுத்தவரை ஒரு சின்ன விஷயம்னா அது முழுக்க முழுக்க க்ரீன் ஸ்க்ரீன்லேயே பண்ணியிருக்காங்க. நீங்கள் நினைக்கலாம், என்னப்பா க்ரீன் ஸ்க்ரீன் ஹாலிவுட்டில் அவதார் படம் இல்லை ஏதாச்சும் வேறு வேறு படத்தில் தான் பண்ணுவாங்க. நம்மள சிவகார்த்திகேயனோட இன்டர்வியூ வந்து பரத்வாஷங்கன்னு ஒரு யூடியூப் சேனலில் பார்த்துட்டு இருந்தேன். என்னப்பா பெய்ட் ப்ரொமோஷனா இல்லை அவர் அந்தளவுக்கு நம்ம ஒருத்தர் இல்லைப்பா. அந்த சேனலை பார்த்துட்டு இருக்கும்போது நேற்று எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கேட்டுட்டு இருந்தேன். அவர் சொன்னார், எங்களுக்கு வந்து க்ரீன் ஸ்க்ரீனை பார்த்து பேசும்போது எப்படின்னா, இப்போ நான் உங்கள்கிட்ட பார்த்து பேசும்போது ஒரு கேமரா இருக்குது, கனெக்ட் இருக்குது, அந்த மாதிரி க்ரீன் ஸ்க்ரீன் இருக்கும்போது ஒன்றுமே இருக்காது. ஆனால் நாங்கள் எப்படி பேசுவோம் எப்படின்னா, எப்போ குமார் நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, தூங்குனியா, அயலான் படம் பார்க்க போகலாமா, சூப்பராக இருக்குது. அது மாதிரி இந்த விஷயத்தில் ஒன்றுமே இருக்காது. ஆனால் நாங்கள் க்ரீன் ஸ்க்ரீனை பார்த்து பேசணும், அது எங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது முழுக்க முழுக்க அந்த ஏலியனுங்கிறது சிஜியில் ஒர்க் பண்ணப்பட்டது தானே தவிர அதில் எந்த மனுஷனும் எந்த சின்ன பையனுமே இல்லை. இதோட கதையோட ஒன்லைன் நம்ம ஏற்கனவே ட்ரைலரு பார்ட் 2 பார்ட் 1 வரைக்கும் எல்லாமே பேசியிருக்கோம். இருந்தாலும் இந்த கதையோட ஒன்லைன்னு சொல்கிறேன். வேற்று கிரகத்திலேருந்து ஒரு ஏலியன் வருது. அந்த ஏலியன் வர்றதுக்கான காரணம் என்ன? நம்ம பூமியோட சமநிலை பாதிக்கப்படுது, நம்ம பூமியை பாதுகாக்கிறதுக்கு வருது.
இதே நேரத்தில் வில்லன் வந்து ஒரு டைலாக் சொல்லுவோம், ஒவ்வொரு பீரியட்லேயும் ஒவ்வொரு எனர்ஜி டாமினேட் பண்ணுது. அந்த வரிசையில் இது ஒரு வெப்பனை உருவாக்க போகுதுன்னு சொல்லுவான். அந்த வில்லனுக்கு இந்த எனர்ஜி எப்படி கிடச்சிருக்கும்? வேற்று கிரகத்துல வந்து இது ஒரு எரிக்கல்லோ ஒரு பேஷிப்போ பூமியில் வந்து இறங்கி இருந்திருக்கலாம், இல்லை தவறுதலாக பூமிக்கு வந்திருக்கலாம். அதை திருத்தனமாக நம்ம வில்லன் எடுத்து ஏதோ ஒரு மெடிசனோ ஏதோ ஒரு வெப்பனை உருவாக்குறான். அதில் ஒரு சீன்லேயே தெரியும். அதில் ஒரு இங்கிலீஷ்காரன் சொல்லுவான், the alien axe the most powerful அப்படின்னு சொல்லுவான். ஒரு நிமிடம் நிறுத்து நிறுத்து நிறுத்து, இது தமிழ் படமா ஹாலிவுட் படமாடா அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் ஹாலிவுட் படத்தில் பார்த்த அளவுக்கு இம்பேக்ட் இருக்குமான்னு தெரில. ஆனால் சிவகார்த்திகேயன் சொன்னது இந்த மாதிரி படம் நம்ம மக்களுக்கு எடுத்து வந்து கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொன்னார். எப்படின்னா அந்த நாட்டில் ஏலியன் இருக்குது, இந்த நாட்டில் ஏலியன் இருக்கிறத விட ஒரு பேச்சுலர் ரூமில் நம்ம தமிழ்நாட்டில் ஏலியன் வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட கதை பயணிக்கிறது. என்னை பொறுத்தவரை அயலானுக்கு வெறித்தனமாக வெயிட் பண்ணுறேன். டாப் 2ல் வெளிநடுக காட்டுமல்லி பாட்டை கொலை பண்ண விரும்பலை. விடுதலை 2 வா அசுரவா என்ன தப்பான பிஜிஎம் இல்லைல்ல, வெற்றிமாறனோட செதுக்குனது. நம்ம புரோட்டா சூரிய வேற மாதிரி கண்ணோட்டத்தில் நின்னாருங்க தலைவன். அவர் ஓடுற ஓட்டத்துக்கு கேமராவே எப்படி கொண்டு போனாங்கன்னு தெரில. ஓட்டு மேலே தாவார், கடைசியில் ஒத்துக்குங்க ஐயா ஒத்துக்குங்க ஐயா அப்படின்னு அவளை சொல்லுவார். கடைசியில் நம்ம விஜய் சேதுபதியை பிடிச்சிருவார். அந்த இதில் பொறுத்தவரை அவர் வாத்தியாரை நம்ம குமரேசன், இதில் குமரேசங்கிறது நம்ம புரோட்டா சூரியோட பேர். குமரேசன் பிடிச்சி ப்ரொமோஷனை இதை வாங்கிடுவார். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அங்கிருந்த மக்களுக்கு என்ன நடந்துச்சு, அந்த மலைவாழ் மக்களுக்கு அடுத்து என்ன நடந்துச்சு, எப்படி கதை நகரப்போகுது அப்படிங்கிறது ஃபுல் வைப்பில் தான். ஏன்னா பார்ட் 1 நான் பார்த்துட்டேன், அது நம்ம சேனலில் ஏற்கனவே ரிவ்யூ பண்ணியிருக்கோம். நல்லா ஓரளவுக்கு டீசெண்டாக வரவேற்பு கிடச்சிச்சு. அந்த வரிசையில் பார்ட் 2வோட கதை எப்படி கொண்டு வர போகிறாங்கங்கிறது ரொம்ப, ஏன்னா ரொம்ப ரொம்ப இதில் பெருசாக ஆக்ஷன் அப்படிலாம் கிடையாது. மேபி கெட்ட வார்த்தைகள் நிறையா இருக்கலாம், 18+ மாதிரி இருக்கலாம். இது ஏ மூவி தான், A+ தான். A+ meaning ஏ தான். ஏன்னா மியூட்டான நிறைய விஷயங்கள் காட்டினாங்க. அது என்னைய பொறுத்தவரை அந்த விஷயத்துக்கு மட்டும் ஏன் அப்படி வெற்றிமாறன் காட்டினாரு அப்படிங்கிறது தோணுது. இன்னொரு பக்கம் இப்படி சொன்னால் இதை காட்டி தான் ஆகணுங்கிறது ஒரு கட்டாயம் மேபி இருக்கலாம். அது அவங்கவுங்க அறிவு சிகரத்துக்கு எட்டினது தான், நம்ம அந்த அளவுக்கு கிடையாது. ஓகே, 1 2 பேசணும். அடுத்து 3 கேப்டன் மில்லர். இப்போ இந்த பிஜிஎம் கேட்டால் இருக்கும், வா அசுர வா அசுர தலைகள் சிதற ரத்தம் கூத்த ரைடு. நிறுத்து நிறுத்து நிறுத்து, இது கேப்டன் மில்லரா இல்லை அசுரன் படம் ரிவ்யூ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தனுஷ்க்கு அசுரன் வைப் போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால தான் கேப்டன் மில்லர். இது இந்த புது வருஷ வரவுக்கு காட்டுற படம். இதை ஏற்கனவே நம்ம இதோட ட்ரெய்லரை ரிவ்யூ பண்ணியிருக்கோம்.
கேப்டன் மில்லர் இந்த படத்தை பொறுத்தவரையில் நிஜமான ஒரு கேப்டன் மில்லர் அப்படிங்கிற ஒரு தலைவரோட ஒரு பெரிய ஒரு ஆளுமையோட கதையை வச்சு இந்த கதை நகரப்போதா, இது உண்மையான ஒரு வாழ்க்கை வரலாறை வச்சு நகரப்போதா, இல்லை ஒரு கற்பனை கதாபாத்திரமா அப்படிங்கிற குழப்பமும் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் இது ஒரு கற்பனை கதாபாத்திரம்தான். ஒரு தாழ்த்தப்பட்டவங்களுக்கு நடற இடர்பாடுகளை எதிர்த்து போராடுற உருவம். அதில் ஒரு போஸ்ட் வரும், ஒரு ஒரு உருவத்துக்கு ஒரு ஒன்று இருப்பாங்க. அதுக்கு நிறைய டாலர் இவங்களை பிடிச்சி கொடுத்தா இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் ஃபாரினர்ஸ் வர மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு தங்க குகையை பாதுகாக்கிற மாதிரி இருக்கும், தங்க குகையை பாதுகாக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கடைசியில் ஒரு கோடாலியை வச்சுக்கிட்டு கடைசியில் ஒரு துப்பாக்கி கையில் ஒரு போஸ்ட்டை பார்த்துட்டு இருப்பார். கடைசியில் இந்த கோடாலியை வச்சு வெட்டும் போது அப்படி தான் இருக்கும். அந்த வரிசையில் கேப்டன் மில்லர் வேற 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 மாதிரி பேசிட்டோமா, ஒரு ரீகால் பண்ணிக்குவோமா? அயலான், விடுதலை 2, கேப்டன் மில்லர், இன்னும் தங்கலான். தங்கலான் படம் அது வேற மாதிரிங்க. பா ரஞ்சித்தோட எழுத்தில் அது அப்படி கொண்டு வந்திருக்கு. விக்ரம் அதுக்கு தீயா வேலை செய்வாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இறங்கி மனுஷன் உழைச்சிருக்காரு. அது தாழ்த்தப்பட்ட பறை இனத்தவர்கள், அதில் செங்கூல் பறையின் நிறைய பறை இனம் அப்படிங்கிறது ஒரு சாதியோட குறிப்பிடல, அது ஒரு இனத்தோட பெயர். இது ஒரு இந்த கதை இப்படி கோளார மையப்படுத்தி இந்த கதை நகருது. கேஜிஎஃப் மாதிரி இந்த தங்கத்தை இப்போ எப்படின்னா, என் வீட்டில் தங்கம் இருக்குது, நான் வந்து ஒரு ஏழை, என்னை அடித்து நீ பிடுங்க வருவ, அதுக்காக என்னை என்ன வேணால் பண்ணுவ அப்படிங்கிறது தட்டி கேட்குற ஒரு தலைவனா ஒரு அரசனா நம்ம தங்கலாம். நம்ம விக்ரம் இருந்து எப்படி அந்த மக்களை பாதுகாக்கிறாரு. அந்த மலைவாழ் மக்கள் மாதிரி இருக்காங்க. ஒருத்தர் இதில் மெயின் கேரக்டர் ஒருத்தர் நிலத்தில் வாழ்கிற மாதிரி இருக்கார், இன்னொருத்தவங்க ஒரு மலை அரசி மாதிரி இருக்காங்க. அதில் ஒரு சீனு ஒரு பாருங்க, மலைப்பாம்பு நல்ல பாம்பு இருக்கும். அவ்வளோ பெரிய சண்டை நடந்து வரும்போது யாருக்கும் தெரியும், ஏதோ முறுக்கு பெப்சி பாட்டில் திருவுற மாதிரி இப்படி திருவி இப்படி போட்டுருவாரு பாருங்க. சிஜி தான் இருந்தாலும் நமக்கு பயமாக இருக்கும், அந்த அளவுக்கு செஞ்சு இருக்கும். அது தங்கத்தை வச்சு தான் இந்த கதை நகருது. அப்புறம் நில அரசியலை பற்றி இந்த கதை மையமாக பேசுது. அந்த வரிசையில் இந்த படம் வேற இருக்கும். ஓகே, எல்லாமே சொல்லிட்டேம்மா. இதை எப்படா மறந்தேன்? அல்லப்படுற கல்லப்படுறோம், ஓ அள்ளும்ப பார்த்தவன் உன் அப்பா விச என்னப்பா ஜெயிலர் 2 அது வரும்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. தலைவன், நம்ம தலைவரோட என்ட்ரி வந்துருச்சு. வேட்டையன், லக் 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 லக், அந்த வேட்டையன் கிடையாது, வேட்டையன் அப்படின்னு ஒரு ட்ரீசர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுவும் 2022க்கு வர இருக்க படம் இது. இந்த ட்ரீசரை பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். இதில் ஒரு சைடு வந்து கையில் ஒரு கன்னும் ஒரு லத்தியும் வச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு ஃபார்மலான ஒரு ஷூ போட்டிருக்காரு. இதில் வந்து ஒரு போலீஸாக இல்லை ஜெயிலர் மாதிரி ஒரு கான்செப்டா, இல்லை போலீஸ் ரிலேட்டடான, இல்லை தாதாவா, என்ன கான்செப்ட்னு தெரில. ஆனால் போலீஸ் ரிலேட்டடான ஃபார்மெட்டில் தான் இந்த வேட்டையன் அப்படிங்கிற டீசர் இருந்துச்சு. இது வந்து ட்ரெய்லர் கிடையாது, வெறும் ஒரு ப்ரோமோ வீடியோ மாதிரி தான், ஒரு சில நிமிஷத்துக்கு தான் இருந்துச்சு. அதில் அப்படி இருந்துச்சு. ஆனால் ரஜினியோட படம் இது வேறு மாதிரி இருக்குன்னு தான் நினைப்பேன். நம்மளோட தலைவனோட படம். ஏன்னா பர்சனலாக நான் சின்ன வயசில் முத முதல்ல பார்த்த படம் அப்படின்னு கேட்டால் தலைவரோட படம் தான் நான் அதிகமாக பார்த்துருக்கேன். இப்போ ரீசெண்ட் டேஸ்லாம் சினிமா அப்படின்னு இறங்கினதுக்கப்புறம் நம்ம ஆண்டவரோட ஃபேன் ஆகிட்டோம். ரெண்டு பேருமே பிடிக்கும் தான், ரெண்டு பேருமே லெஜெண்ட்ஸு. அதனால் இந்த படத்துக்கு நம்ம வெறித்தனமாக வெயிட் பண்ணுறோம். என்னத்தப்பா எம்எஸ் வெறித்தனமாக வெயிட் பண்ணுறோங்கிற, மாசுங்கிற, அப்படிங்கிற எல்லாம் வாயில் வந்ததெல்லாம் உருட்டாதப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஏன்னா இப்போ சொன்ன எல்லா படமே பக்காவான இம்பேக்டை கொடுக்க போகிற படம். வேட்டையன், இது அயலான், இது மாதிரி இது கமர்ஷியலாக இருந்தாலும் நம்மளை ரொம்ப நாள் கழித்து சிரிக்க வைக்க போகிற படம். நான் போர் தொழில்னு ஒரு படம் சொன்னேன். அது நம்மளோட இந்த க்ரைம் சீனு, க்ரைம் த்ரில்லரை நமக்கு சாப்பாடு ஃபுல்லாக வயிறு ரொம்பிருச்சு. ஆனால் இன்னும் 50 காமெடிக்கு பாதி இருக்குது. அதை ரொம்ப வர்றதுக்கு தான் நம்ம அயலான் நம்மளை சிரிக்க வைக்கிறதுக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்டான படம். ரொம்ப நாள் வந்து ஒரு ஃபுல்ஃபில்மான பயணம் அயலானாக இருக்குது. கேப்டன் மில்லர் தனுஷை இன்ன வரைக்கும் நம்ம பார்க்காத பரிமாணத்தில் பார்க்க போகிறோம். வேட்டையன் இது கமர்ஷியல் ஃபிலிம்னு சொல்லிட்டேன். தங்கலான், அடுத்து விடுதலை 2, இது ரெண்டுமே ஆர்ட்டாக செதுக்கி வைக்க போகிறாங்க. வெற்றிமாறன், பா ரஞ்சித் என்ன பண்ணி வைக்க போகிறாங்க அப்படிங்கும்போது ஒரு நேரம் மைண்டே ஒரு மாதிரி ஆயிடுது. ஆனால் இந்த நான் சொன்ன எல்லா படமுமே ஒரு இம்பேக்டபுளான படம். சில பேர் இது அயலான், இது ரெண்டும் வேட்டையன் ரெண்டும் கமர்ஷியலாக இருந்தாலும் இது ரெண்டுமே நல்லாயிருக்கும். நம்ம தலைவரோட என்ட்ரி எதுவாக இருந்தாலும் சூப்பர் தான். மிச்சம் இருக்க மிச்சம் 3 படமும் வேறு மாதிரி தரமான ஒரு விஷயத்தை தான் காட்டுது. இதில் எந்த படம் உங்களோட ஃபேவரட்னு மறக்காமல் கமெண்ட் போடுங்க. என்னோடய ஃபேவரெட்டு தெரிஞ்சுக்கணுமா? கமெண்ட்டு கொஞ்சம் வந்து பாருங்கள். என்னோடய ஃபேவரட்டை நான் போடுறேன். நீங்கள் யார் ஃபஸ்ட் கமெண்ட் போடுறீங்களோ அவங்களுக்கு என்னோடய ஃபேவரட் படத்தை சொல்லுவேன். Thank for வாட்சிங் நண்பா. உங்களுக்கு நான் உங்களை எம்எஸ் தமிழன் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தட்டி விடுங்க. நிறுத்து நிறுத்து நிறுத்து, ஏதோ நியூ இயரை பற்றி சொல்ல போகிறேன்னா, உன்னோட சேனலை பற்றி சொல்ல போகிறேன்னா, ஓகே. நம்ம சேனல் ஆரம்பித்து 1 இயருக்கு மேலே ஆயிருச்சு. நம்ம சேனலில் மேஜர் தப்பு ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, நான் மதன் கோரி மாதிரியோ இல்லை வேறு ஒருத்தவங்க மாதிரியோ வீடியோ ட்ரை பண்ணேன். ஹிஸ்ட்ரி மஸ்ட்ரி மோட்டிவேஷன் அது இதை லொட்டு லொஸ்க்கு அப்படிம்பாங்களே, எல்லாத்தையும் போட்டு குழப்பி அடிச்சிட்டேன். ஏன்னா அப்போ எனக்கு தெரியல, அறியாத பிள்ளை தெரியாமல் தவறு செஞ்சு விட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி எனக்கு புரியாமல் சில விஷயங்கள் போட்டுருந்தேன். நம்ம போட்டு போட்டு தான் தப்பு செஞ்சு தான் கற்றுக்க முடியும். அதனால நம்ம சினிமான்னு இறங்கி எப்படியும் ஒரு 6 மாதம் தான் இருக்கும், 6 மாதம் தான் அதுக்குள்ளே இருக்குது. ஆனால் சினிமான்னு இறங்கினவங்க நல்ல வரவேற்பு கிடச்சிச்சு, நல்ல வரவேற்பு கிடச்சிச்சு. நம்ம சினிமா இப்போ பேசுகிற விஷயம்லாம் நோட்டை ஸ்கிரிப்டெல்லாம் கிடையாது. 2-3 விஷயம் பார்த்தேன், எனக்கு தோன்றது உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஏன்னா எனக்குள்ள சினிமாங்கிற விஷயம் ஒரு தாக்கத்தை கொடுத்துது, என்னை தள்ளுது. ஒரு டைரக்ஷன், ஒரு போஸ்ட் பெய்டில் ஒர்க் பண்ணுறதோ, ஒரு சினிமா அதை ஸ்கிரிப்ட் எழுதுறதோ, ஒரு காக்கியம் நானும்னு ஒரு ஸ்கிரிப்டே எழுதி முடிச்சிட்டேன், அப்படி ஒரு கதை எழுதுறது, இதெல்லாம் என்னை இப்படி தள்ளுறனால எனக்கு சினிமா நான் பார்க்குற படங்கள் இம்பேக்டபுளான படங்கள், உங்களுக்கு தேவையான படங்களை பேசுகிறேன். அதனால எனக்கு மூவி ரிவ்யூ, மூவி கிரிட்டிக்னா மெயினாக வருது. இது எனக்குள்ளேருந்து வந்தது, அப்போ நீங்கள் எதிர்பார்த்தது. அதுக்கு உங்களுக்கு இந்த இடத்துல முத முத thank you, அதை நான் சொல்லிக்கிறேன். நம்ம சேனல் புது வருஷத்தை காலடி எடுத்து வச்சிருக்கு. இது வரைக்கும் பார்க்காத, இன்ன வரைக்கும் செஞ்ச தப்புகளை நிறைவு செஞ்சுட்டு இன்ன வரைக்கும் நம்ம ஃபுல் ஃபோக்கஸாக வீடியோ போடுவோம். மேபி ஒன் வீக்கில் கண்டிப்பாக நம்மளோட வீடியோ மூணு வீடியோ, ஒரு வாரத்துக்கு 3 வீடியோ அதை கன்வெர்ட் பண்ணி ஷார்ட்ஸ் போடுவோம். முடிஞ்ச வரைக்கும் எங்கேஜ் பண்ணி பார்ப்போம். மேபி ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் வரலாம், டிலே ஆகலாம். மேபி ஷார்ட்ஸில் எங்கேஜ் பண்ணுவோம். ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, மேபி கமெண்ட் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும். இதை என் ஸ்மால் ரெக்வஸ்ட், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, வளவளன்னு பேசுந்தா சாரி. இது உங்களால் MS cinematic universe. நான் ஒரு மூவி ரிவ்யூன்னு நம்பி சப்ஸ்கிரைப்.